ஆ, 10 தலை ஒன்று கொடுண்ணா.
தம்பி, என்கிட்ட கிட்டே ஒரு தலை தான்டா. 10 தலை கடனா எங்கடா போவேன்?
ஆ, தம்பியா.
கொஞ்ச நாள் முன்னாடி சார் என்ன பண்ணீங்க?
சரிண்ணே, தைலம் ஒன்று கொடுண்ணா, அதான் 10 தலைன்னு சொன்னேன்.
அது ஃபர்ஸ்டே சொல்லணும் தானே தம்பி. டேய் ஏன்டா, இந்தாப்பா.
ஆ, 2 நூல் மாவு தானே.
மணலா? தம்பி, நான் மணலா விற்க தெரியலப்பா.
ஆ, தொகு பண்ணா.
தம்பி, அது நெய்ப்பா.
நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க உங்கள் நெய் மாறினதா இருக்குனே, அதனால தான் நெய் கேட்டேன்.
தம்பி, உன் நெய் இல்லை, நீ வேற கலர் வாங்கிக்க போ.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அண்ணே, ரெண்டு 65 தாங்கண்ணே.
தம்பி, நீட்டா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனேன்னா அங்கே ஒரு ஜங்ஷன் வரும்பா. ஜங்ஷன் பக்கத்தில் மூணாவது கடை. அங்கே தான்ப்பா இட்லிலேருந்து சாம்பார்லேருந்து கறியிலேருந்து எல்லாம் அருமையாக இருக்கும்பா. போய் வாங்கிக்கோ.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஓ, இதெல்லாம் ஏன்னா என்கிட்ட சொல்ற?
தம்பி, நீ தானேப்பா 65 கேட்ட. 65லாம் ஹோட்டலில் தான் இருக்கும், அதான் ஹோட்டலில் போய் சொன்னேன்.
அண்ணா, நான் சிக்கன் 65 மசாலா கேட்டேண்ணா.
தம்பி, நீ மசாலா கேட்டியாப்பா? சரிப்பா, சரி.
ஓ, போனா. அண்ணா, என்ன இருக்கீங்களாண்ணா? சாமான் வந்திருக்கண்ணே. இருக்கீங்களாண்ணே? அண்ணே.
சொல்லுப்பா தம்பி, என்ன வேணும்? சாப்பிட்டு வேணும்பா. என்ன வேணும்பா தம்பி, சொல்லுப்பா.
அண்ணே, நானே கடையை அப்படியே விட்டு போறீங்கண்ணே. எல்லாம் வர வைக்குமானோடய தெரியாது போல. வரவெல்லாம் என்ன மாதிரியே இருப்பானே.
தம்பி, அதெல்லாம் எந்த பொண்ணும் வேணாம் போதுப்பா, எல்லாம் மேலே இருக்கிற பார்த்துக்கோம்பா.
எங்கண்ணே மேலே இருக்கிறவங்க? அவர் சொத்தியே பாதி போய் ஆச்சு சாப்பிட்றாங்கண்ணே.
தம்பி, அவர் இல்லப்பா, இதோ இவருப்பா.
அண்ணே, இது ஒன்று, இதோ இது ஒன்று.
100, அது ஒரு 200.
தம்பி, மொத்தம் 300 ரூபாய் ஆச்சுப்பா.
நான் 300 ஆச்சுண்ணே.
ஆமாம்பா.
பண்ணிடுறேண்ணே. சரிப்பா, நான் பண்ணிட்டேன். ஆ சரி, சிசிடிவி கேமரா ஆன் பண்ணாதான் ஒர்க் ஆகுமாண்ணா?
சிசிடிவி கேமரா ஆன் பண்ணாதான் ஒர்க் ஆகும். அது ரிப்பேர் ஆகுது, 2 நாள் ஆகுது ரிப்பேர் ஆகி. அதை கூப்பிட்டாங்க வரமாட்றானுங்க.
அண்ணா, ஒரு மில்க் பிக்கர் ஒன்று தாங்கண்ணா. அதுக்கப்புறம் எதுவும் வாங்க சொன்னாங்களே. ஆ, ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
மில்க் ஒன்று, பூஸ்ட் ஒன்றாப்பா. இந்தாப்பா மில்க் பிஸ்கெட்டு. இந்தாப்பா பூஸ்ட்டு.
15 ரூபா ஆச்சுப்பா. 15 ரூபா ஆச்சாண்ணா?
ஆமாம்ப்பா.
இந்தாண்ணா 20 ரூபா.
தம்பி, அந்நியமாக சில்லற இல்லைப்பா. ஒரு நிமிஷம் இருப்பா.
இந்தாப்பா 5 ரூபாய்க்கு சில்லற இல்லை, அது போய் சாரி எடு.
ஆ சரிண்ணா.
எடுத்துக்கிறேன்.
One hour later.
நான் மறந்தே வந்துட்டுண்ணா. மைசூர் சாண்டல் ஒன்று சோப் ஒன்று தாங்கண்ணா.
மைசூர் சாண்டலாப்பா? ஆ, இருப்பா. இந்தாப்பா, 45 ரூபாப்பா.
எவ்வளோண்ணா? 45 ரூபாவா?
ஆமாம்ப்பா.
ஆண்ணா, 50 ரூபா.
என்னப்பா 50 ரூபா கொடுத்துட்ட? தம்பி, சில்லற இல்லைப்பா. ஒரு நிமிஷம் இருப்பா, மறுபடியும் சாக்லேட் தரேன்பா. இந்தாப்பா தம்பி, சில்லற இல்லை, 5 ரூபாய்க்கு சாக்லேட் எடுத்துட்டு போனா.
ம், சரிண்ணா, பரவாயில்லண்ணா, எத்து மாறண்ணா. போயிடாப்பா. அண்ணா, ஒரு மில்க் பிஸ்கெட்டும் மேரி கோல்டு பிஸ்கெட்டும் ஒன்று தாங்கண்ணா.
தம்பி, மேரி கோல்டு ஒன்று, மில்க் பிஸ்கெட் ஒன்றுப்பா. 5 ரூபா 10 ரூபாப்பா?
நான் 10 ரூபா நான் ஒன்று ஒன்று கொடுத்துருண்ணா ரெண்டுத்துலேயும்.
என்னப்பா, மில்க் ஒன்று, டீ ஒன்று, 20 ரூபா ஆச்சுப்பா.
ஆ, 20 ரூபா ஆச்சாண்ணா?
ஆமாம்ப்பா.
தாங்கண்ணா, 10 ரூபா.
வச்சு வச்சுக்கணும்.
ஓகேண்ணா, போகிறேண்ணா. என்னண்ணா சாயட் அப்படி பார்த்துட்டேண்ணா, நீ கொடுத்தது.
என்ன துட்டுக்கு போய் சாக்லேட் கொடுத்துட்டு போகிறான்? நம்ம எப்போ கொடுத்தோம்?
ஒரு நிமிஷம் இருப்பா, மறுபடியும் சாக்லேட் தரேன்பா.